இந்த வீடியோவுக்கு கீழே ரெட் கலரில் சப்ஸ்கிரைப் அப்படின்னு ஒரு பட்டன் இருக்கும். அதை இப்போவே கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்துலேயே ஒரு பெல் பட்டன் ஒன்று வரும். அந்த பெல் பட்டனும் அழுத்தி வச்சிட்டிங்கன்னா நம்ம சேனலில் போடுற வீடியோக்குள்ளே தொடர்ந்து பார்க்கலாம். நம்ம சேனலில் ஆல்ரெடி நிறைய யூஸ்ஃபுல்லான வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க அந்த சேனல் பேரை கிளிக் பண்ணி உள்ளே போனீங்கன்னா நம்ம போட்டிருக்கிற வீடியோலாம் இருக்கும், பாருங்கள்.
ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா மருள வா வா கஜமுகனே. ஓடி வா வா நாடி வா வா தேடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
அந்த பேழை வாயிற்றோனே பெரிசாளி நாயகனே,
ஐயா பேழை வயிற்றோனே பெருசாலை நாயகனே,
பானை வாயிற்றோனே பக்தர்களை காப்பவனே,
ஐயா பானை வயிற்றோனே பக்தர்களை காப்பவனே.
வேலனுக்கு முன்பிறந்த விநாயகனே முன்னடவாய் வா.
ஏ வா வா ஓடி வா வா நாடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே. ஓடி வா வா கஜமுகனே, வரமருள வா வா கஜமுகனே.
ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா, உமையவள் தன்
அரோகரா
அரோகரோ.
மகனே ஓடிவா முருகா.
ஏ ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே
ஓடி வா முருகா நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
ஏ ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
ஓடி வா முருகா நீ உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
ஏ ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
பாலர் அரோகரா பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடி வா முருகா, பாலோடு பஞ்சாமிர்தம் ஓடி வா முருகா.
அரோகரா அரோகரா.
பழனி மலை ஆண்டியாக ஓடி வா முருகா, ஓடி வா
ஏ ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
அரோகரா.
ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
ஏ அடிவாரம் சுத்தி வந்தா ஓடி வா முருகா, அடிவாரம் சுத்தி வந்தா ஓடி வா முருகா.
அரோகரா அரோகரா.
ஆண்டி ஒன்ன நாடி வந்தோம் ஆடி வா முருகா, ஓடி வா ஓ
ஏ ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா. ஓடி வா முருகா, நீ ஓடி வா கந்தா, உமையவள் தன் மகனே ஓடி வா முருகா.
அரோகரா. தெய்வானை மணவாள ஓடி வா முருகா, தெய்வானை மலவானை ஓடி வா முருகா.
ஓ அரோகரா அரோகரா.
பழனி மலை ஆண்டியாக ஆடி வா முருகா,
ஓடிவா முருகாணி ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா ஓடிவா முருகாணி ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
அடிவாரம் சுத்தி வந்த ஓடிவா முருகா, அடிவாரம் சுத்தி வந்த ஓடிவா முருகா, ஆண்டி ஒன்ன நாடி வந்த ஓடிவா முருகா, ஓடிவா முருகா
நீ ஓடிவா கந்தா
உமையவள் தன் மகளே ஓடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா முருகா, ஓடிவா முருகா நீ ஓடிவா கந்தா உமையவள் தன் மகனே ஓடிவா முருகா.
தன்னானாரினம் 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 தன்னாரே
தன்னன்னாதீனம் தன்னானே தனே தானே நன்னாதீனம் தன்னானே.
அம்மன் வருவரை வாருங்கடி அம்மன் வருவர வாருங்கடி.
ஆளே இளங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
அடி வருகிற முப்போடாதிக்கு ஆனந்த கோமிய கொட்டுங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனே தானே நன்னாதீனம் தன்னானே.
பார்த்து வாரரை வாருங்கடி பார்த்து வளைந்து வாரரை வாருங்கடி.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
பத்து மேல வார முப்பிடாதிக்கு வெள்ளையல் மின்னலை வாருங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தனே தானே நன்னாதீனம் தன்னானே.
சங்கரங்கோயில் ரொட்டி நிலையா சாமி தொரப்பாண்டி நந்தவனம்.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
ஏன் அந்த வளத்தில நாலு கிளி அது நால ராமாசமா வேஞ்ச கிளி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஊருக்கு வடக்க பள்ளிக்கூடையம்மா வசந்த பட்டணம் கோவிலுற்று.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
வசந்திருக்கும் முப்போடாதிக்கு ஒத்து கும்மி அடிப்பவங்க.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
எந்த தெருவில வாராளோ அம்மா ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
இலைக்கு இறங்கிய முப்பிடாதிக்கு ஏற்ற கும்மிய கொட்டுங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
சிங்க வாரரை வாருங்கடி சிங்க சீரி வாரரை வாருங்கடி.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
அந்த சிங்க மேல வார முப்பிடாதிக்கு சிரி பழகையும் பாருங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
பாலாத்தில தண்ணி வர ரெண்டு பப்பாளி கண்டைகள் துள்ளி வர.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
பறந்து வாரம் முப்பிடாதிக்கு பரத்தி கும்மைய கொட்டுங்கடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
குற்றாலத்தில தண்ணி வர நத குளிர்ந்த கண்டையும் துள்ளி வர.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளே இளங்குமி ஆளேலோ.
ஏ குளிந்து வாரம் உப்பிடாதிக்கு ஏடாதிக்கு கொல்லுங்கி கை கொட்டி கும்மி அடி.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஏ வெள்ளி மலையில வேட்டையாடி அந்த வெங்க புலிகளை சங்கரித்து.
போடு தன்ன
போடாளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ விளையாடி வார முப்போடாதிக்கு வேடிக்கை கும்மிய கொட்டுங்கடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஏ தங்க மலையில வேட்டையாடி தாக்கி தவளப்பானை கொண்டு வந்தே.
எம்மாளேல கும்மி ஆளேலோ எம்மாளேல கும்மி ஆளேலோ.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ தவிச்சி வார முப்பீடாதிக்கு தட்டி குளத்துல கும்மியடியா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
கன்னி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, வந்து காலில கச்சத்தை கட்டுங்கம்மா.
போடு ஆளேல கும்மி ஆளேலோ எம்மாளேல கும்மி ஆளேலோ.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
கன்னி பெண்ணா வந்த முப்பீடாதிக்கு கணத்தை கும்மிய கொட்டுங்கம்மா.
போடு
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஏ குமரி பெண்கள் எல்லாம் வாருங்கம்மா, நீங்க கூடிய வட்டத்தை போடுங்கம்மா.
போடு
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ குனிஞ்சி வார முப்பீடாதிக்கு கொல்லுங்கி கை கொட்டி கும்மியடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
எந்த தெருவிழ வாராளோ அம்மா ஏழையை கண் கொண்டு பார்ப்பாளோ.
போடு ஆளேல கும்மி ஆளேலோ எம்மாளேல கும்மி ஆளேலோ.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ இழகிறங்கிய முப்பீடாதிக்கு ஏற்ற கும்மிய கொட்டுங்கடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம்
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே
ஏ மூணு குதிரைய முத்தத்தில எங்க முப்பீடாதி அந்த மேல.
தன்னானே.
போடு ஆளேல
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஆவா தேரி மேல வர முப்பீடாதிக்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கம்மா.
போடு
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அவ நாலு குதிரைய முத்தத்தில எங்க நாகம்மாளாம் தேர் மேல.
போடு ஆளேல
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ தேரி மேல வர நாகம்மாளுக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
ஓ போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
ஐந்து குதிரைய முத்தத்தில எங்க அங்காள ஈஸ்வரி தேர் மேல.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஆவா தேரு மேல வர அங்காள ஈஸ்வரிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம்
இங்க ஆறு குதிரைய முத்தத்தில எங்க அட்டகாளியன் தேர்
ஓ
போடு ஆளேல
மேல.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர அட்டகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி பாடுங்கம்மா.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன
அங்க ஏழு குதிரைய முத்தத்தில எங்க ஈஸ்வரிதாயன் தேர் மேல.
போடு
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மாளேலங்குமி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர ஈஸ்வரி தாய்க்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கம்மா.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அவளுக்கு எட்டு குதிரைய முத்தத்தில அந்த எட்ட தேர் மேல
போடு தன்னன் லோயம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர அட்டகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கடியா.
போடு தன்னன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீன
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
அங்க ஒன்பது குதிரையா முத்தத்தில
தன்னானே.
போ
எங்க உச்சினி மாகாளி தேர் மேல.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி
ஏ
ஆளேலோ.
ஆளேலோ.
தேசமெல்லாம் புகழ் வாரியமாளுக்கு தேற்றி கும்மைய கொட்டுங்கடி.
தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம் தன்னானே.
போடு தன்ன நன்னாதீன தன்னானே தானே தானே நன்னாதீன தன்னானே.
அவளுக்கு பத்தி குதிரையா முத்தத்தில எங்க பத்திரகாளியன் தேர் மேல.
போடு ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஆளேலங்குமி ஆளேலோ எம்மா ஆளேலங்குமி ஆளேலோ.
ஏ தேரு மேல வர பத்திரகாளிக்கு தேசமெல்லாம் கும்மி கொட்டுங்கம்மா.
போடு தன்ன தானே தானே நன்னாதீன தன்னானே.
போடு தன்ன நன்னாதீனம் தன்னானே தானே தானே நன்னாதீனம். உழவ
போடுங்கம்மா ஒரு கொலவ,
போடுங்கம்மா ஒரு கொலவ எம்மா பொன்னான
ஏ பொன்னான மணி கொலவ.
பொன்னானே மணிகொலவ.
மணி கொலவ.
ஏ முக்கா முக்கா மூணு தேரம் அவளுக்கு முப்பூடாதிக்கு ஒரு கொலவ.
ஏ முக்கா முக்கா மூணு தர்றோம். ஏ முப்பீடாதிக்கு ஒரு கொலவ.
என் மனசு வச்சு போடுங்கம்மா
ஏம்மா மனசு
மனசு வச்சு போடுங்கம்மா
எங்க மாறிக்கு ஒரு கொலவையுந்தான்.
போடுங்கம்மா. இந்த மாரிகொரு கொலவையுந்தான்.
மாறிக்கு ஒரு கொலவையந்தான்.
ஆடிவார அம்பிகைக்கு
ஆடிவார அம்பிகைக்கு
ஆனந்த கொலவ போடு.
ஆனந்த ஒரு கொலவ.
ஓரல மேலல ஒன்னாம்படி வழி
ஏ ஓரல மேலல
ஓரல மேலல ஒன்னா படி வழி.
அந்த ஓரலைக்கு மேலிருந்து வார
போ
இந்த ஓரலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
மகமாயே. ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி
போ போ போ.
ஏ கல்லிலே
போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி
காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள காளியம்மா வாரா
போடமா.
இந்த சக்தியுள்ள
தெருவீதி.
சதையுள்ள காளியம்மா வாரா தெருவழி.
முப்பிடாதி வாரா தெருவிலே.
அங்க ரெண்டல மேலல ரெண்டாம் படி வழி
ஏ ரெண்டல
ரெண்டல மேலல ரெண்டாம் படி வழி.
அந்த ரெண்டலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
ஆத்தா ரெண்டலைக்கு மேலிருந்து வாரா
ரெண்டலைக்கு மேலிருந்து வார மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வார
இந்த
ஏ
தெருவீதி.
சக்தியுள்ள
சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவழி.
ஏ மூணல
சொல்லு சொல்லு.
போடமா போடு.
மூணல மேலல மூணாம்படி வழி
உனக்கு மூணல்ல மேலல மூணாம் படி
மூணல
அந்த மூணலைக்கு மேலிருந்து வார
வழி. அந்த
அவ மூணலைக்கு
மகமாயி.
மூணலைக்கு மேலிருந்து வாரா
மேலிருந்து
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
மகமாயி. கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வார தெருவீதி.
ஏ சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவல்லே.
ஏ நாலல மேலல நாலாம் படி வழி
உனக்கு நாளல்ல மேலல நாலாம் படிவல்லே.
அந்த நாலலைக்கு மேலிருந்து வார மகமாயி.
அந்த நாளலைக்கு மேலிருந்து வார மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
ஏ சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவழி.
ஏ அஞ்சல மேலல அஞ்சாம்படி வழி.
உனக்கு அஞ்சல மேலல அஞ்சாம் படி வழி.
அந்த அஞ்சலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
அந்த அஞ்சலை
அஞ்சலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
இந்த சக்தி உள்ள மாரியம்மா வாரா தேருவழி.
ஏ ஆறல மேலல ஆறாம்படி வழி.
ஆறல மேலல ஆறாம் படி வழி.
அந்த ஆறலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ
ஆறலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
ஏ சக்தி உள்ள முப்பிடாதி வாரா தேருவழி.
ஏழல மேலல ஏழாம்படி வழி.
ஏழல மேலல ஏழாம் படி வழி.
அந்த ஏழலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ ஏழலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள தேருவழி.
சக்தி உள்ள மாரியம்மா வாரா தேருவழி.
எட்டல ஆத்தா எட்டல மேலல எட்டாம் படி வழி.
சொல்லி சொல்லி எட்டல மேலல எட்டாம் படி வழி.
அந்த எட்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ எட்டலை
எட்டலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடமா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தேருவழி.
ஏ ஒன்பதல மேலல ஒன்பதாம் படி வழி.
ஒன்பதல மேலல ஒன்பதாம் படிவழி.
அந்த ஒன்பதலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
அவ ஒன்பதலைக்கு மேலிருந்து வாரா மகமாயி.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடம்மா.
ஏ சக்தியுள்ள மாரியம்மா வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தேருவழி.
ஏ பத்தல ஆத்தா பத்தல மேலல பத்தாம் படி வழி.
பத்தல மேலல பத்தாம் படி வழி.
அந்த பத்தலைக்கு மேலிருந்து வார மகமாயே.
இந்த பத்தலைக்கு மேலிருந்து வாரா மகமாயே.
ஏ கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடம்மா.
எங்க சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவலே.
கல்லிலே காளியம்மா சாம்பிராணி போடம்மா.
கல்லிலே காளியம்மா சாம்பி ராணி போடம்மா.
ஏ சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவீதி.
இந்த சக்தியுள்ள முப்பிடாதி வாரா தெருவலே.
ஏ போடுங்கம்மா ஒரு கொலவ.
போடுங்கம்மா ஒரு கொலவ.
பொன்னால பூச்சொரிய.
பொன்னாறு பூச்சொரிய.
என் மனசு வச்சு போடுங்கம்மா.
மனசு வச்சு போடுங்கம்மா.
மாறிக்கு ஒரு கொலவையும்
இந்த மாறிக்கு ஒரு கொலவை.
என்ன குளிருக்கு இழுக்கோ? சரிதான்.
ஆமா.
படிக்க போறீங்களா? எதுக்கு போனீங்க?
எப்படி எப்படி அம்மா வாரா?
என் ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம் அழகு நல்ல மலையாளம், அழகு நல்ல மலையாளம்.
ஆமா.
என் உத்தேவி பிறந்த இடம், உத்தேவி பிறந்த இடம் ஒசந்த நல்ல மலையாளம், மலையாளம். என் அம்மா தங்க பிறந்த இடம், பிறந்த இடம் தங்க நல்ல மலையாளம், மலையாளம்.
மலையாளம்.
அவளுக்கு ஆட கொடியிலடி, ஆட கொடியிலடி ஆபரணம் பெட்டியிலே.
ஆபரண பெட்டியில.
என் அம்மா கோவிலுற்று.
சரி.
சரி.
என் தாய் முப்பிடாதி.
ஆமாம்மா.
அவ எப்படி வாரா தெரியுமா?
எப்படி எப்படி?
அவ சிலுக்க சிலுக்க வாராளே, ஏ முப்பிடாதி சிம்மரதா ஏறி வாராளே.
ஆத்தா சிலுக்க சிலுக்க வராளே, ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே, ஏ முப்பிடாதி பம்பரமா சுத்தி வராளே. ஆத்தா சிலுக்க,
ஆத்தா சிலுக்க, ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ முப்பிடாதி சிறுமரதா ஏறி வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே,
ஏ முப்பிடாதி பம்பரமா சுத்தி வராளே.
ஏ நெற்றி கண்ணு பத்தினிய நீலவர்ணா முப்பிடாதி. ஏ மயூரண்டா கண்ணழகி மருதாணி கையழகி.
ஓடியா.
அவ குங்கும பொட்டுக்காரி கோபாலன் தங்கையம்மா.
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே, ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
ஆத்தா பறந்து பறந்து வராளே, ஏ முப்பிடாதி
பம்பரமா சுத்தி வராளே.
ஆத்தா.
சிலுக்க பொழுது சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே.
போ போ
ஓடியா
ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே. ஏ முப்பிடாதி பம்பரம் போல் சுத்தி வராளே.
ஏ வெள்ளி நல்ல வரதக்காரி வேப்பிலைக்கு சொந்தக்காரி.
ஓடியா
வெள்ளி நல்ல வரதக்காரி வேப்பிலைக்கு சொந்தக்காரி. அவ செவ்வா நல்ல வரதக்காரி சித்தாட மேல கட்டி
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே. ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே.
ஏ முப்பிடாதி
பம்பரம் சுத்தி வராளே.
ஆத்தா
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே. ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே. ஏ முப்பிடாதி பம்பரம் போல் சுத்தி வராளே.
அவளுக்கு நாகங்கூடை பிடிக்க நல்ல பாம்பு லாலாட்ட.
ஓடியா
நாகங்கூடை பிடிக்க நல்ல பாம்பு லாலாட்ட.
ஓடியா.
குள்ள நரி குறவை போட மயில்களுமே பாட்டு பாட
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே.
ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே.
போடே.
அவ பறந்து பறந்து வராளே. ஏ முப்பிடாதி பம்பரம் போல் சுத்தி வராளே.
கோவிலுற்று ஊருக்குள்ள மக்களோட கோட்டைக்குள்ள.
ஆமா.
கோவிலுற்று ஊருக்குள்ள மக்களோட கோட்டைக்குள்ள மாவாளியா வந்த அம்மையாட முப்பிடாதி
சிலுக்க ஆத்தா சிலுக்க ஆத்தா சிலுக்க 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 வராளே. ஏ முப்பிடாதி சிரிச்சுக்கிட்டு ஆடி வராளே. ஆத்தா பறந்து பறந்து வராளே. ஏ முப்பிடாதி பம்பரம் போல் சுத்தி வராளே.
ஏ அம்மா உச்சினி மாகாளி முப்பிடாதி அஷ்ட எட்டு காளி எப்படி வாரா?
எப்படி எப்படி அம்மா?
அவளை கொஞ்சம் அழைச்சித்தான் பாருங்களேன்.
அழைங்க.
அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காரங்க எட்டு பேர அழைக்கட்டுமா?
அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா?
ஏ.
அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா?
அவ மஞ்ச நல்ல உடவக்காரி மாறா பூசலக்காரி.
ஓடியா.
மஞ்ச நல்ல உடவக்காரி மாறா பூசலக்காரி ஒத்த ரூபா பொட்டுக்காரிய உண்மையுடன்
அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா? அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா?
ஏ கும்பிட்ட வேர்களுக்கு கோடி வரம் தான் கொடுப்பா.
ஓடியா.
பிள்ளை இல்லா மக்களுக்கு பிள்ளை வரம் தான் கொடுப்பா.
ஓடியா.
ஏ அள்ளி வாரம் கொடுப்பா அகில கொண்ட கதவளா
அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா.
ஓ கும்பிட்ட வேர்களுக்கு கோடி வரம் தான் கொடுப்பா. குணமுள்ள அம்மை அம்மையான முப்பிடாரி ஆயிரத்தெட்டு மக்களுக்கும்
ஆமா. அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா.
அவளுக்கு கைவளையல் கலகலங்க, கால் கொலுசும் சலசலங்க.
ஓடியா.
கைவளையல் சலசலங்க, கால் கொலுசும் கலகலங்க. அம்மையான முப்பிடாரி அழைக்கட்டுமா தாய அழை
ஓடியா. அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர
அவ அக்காதங்க அல்லை கட்டுமா அல்லை கட்டுமா தாய அல்லை கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேரை அல்லை கட்டுமா.
அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா, அழைக்கட்டுமா தாய அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா, அவ அக்காதங்க எட்டு பேர அழைக்கட்டுமா.
அழை.